Praise Lord brothers and sisters. உங்கள் அனைவரையும் இந்த காணொளியில் சந்திக்கிறேன். அஹ், கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான வேத வசனம் வாசிப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய பாடலை பாடுவோம். பாடலின் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஏன்னா சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், அஹ், தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது. அதில் சொல்கிற வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். அதனால் பாட்டினால் துதித்து வீடியோவை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, ஆண்டவரே, இந்த வீடியோவை ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதித்தாங்க. பலருக்கு இது ஆண்டவரே பிளெஸ்ஸிங்காக இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை நீர் எங்களோடு கூட இருங்க, பலப்படுத்துங்க. நாங்கள் ஏறெடுக்கும் ஜெபமும் நாங்கள் ஏறெடுக்கும் பாடலும் நாங்கள் படிக்கக்கூடிய வசனமும் தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. ஏசப்பா மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒரு பாடலை பாடுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஜீசஸ். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த பாடலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். விண்ணப்பத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Praise be to God. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Jesus. Hallelujah. Praise the Lord. Amen. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். வசனத்துக்குள்ளாக கடந்து போவோம். அதே அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் வசனம் முதல் பாதி. கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஸோ எனக்கு யாரும் இல்லை, எனக்கு போய் கர்த்தர் இதெல்லாம் செய்வாரா, என்கிட்ட பணம் காசு இல்லை, என்கிட்ட பேர் புகழ் இல்லை, நான் படிக்கல, நான் வேலைக்கு போகல, நான் வீட்டில் இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், எனக்கு போய் ஆண்டவர் இதெல்லாம் செய்வாரா, நான் நான் ஜெபித்தா ஆண்டவர் கேட்பாரா, இன்னொருத்தவங்க தான் எனக்காக ஜெபிக்க வேண்டும், அவங்க ஜெபித்தா தான் ஆண்டவர் கேட்பார், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க. கர்த்தர் என்ன சொல்றார்? கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஸோ எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். யார் ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் கேட்பார். இதுக்கு உள்ள நீங்க இவங்களை பார்த்து ஜெபிக்கணும், அவங்க நமக்கு ஜெபிக்கணும், இவங்க நமக்கு ஜெபிக்கணும்னு நீங்க போகவே வேண்டாம். நீங்க ஆண்டவர், நீங்க கர்த்தரிடத்துல கேட்கும்பொழுது, உங்களை தாழ்த்தி நீங்க கேட்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால நீங்க ஒன்றையும் குறித்து கவலைப்படாதீங்க. எனக்கெல்லாம் ஆண்டவர் செய்வாரா அப்படின்னு சொல்றவங்கள நான் கேட்டிருக்கேன். எனக்கு ஜெபம்லாம் பண்ண தெரியாது, நீங்க பண்ற மாதிரிலாம் எனக்கு பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள நான் கேட்டிருக்கேன். நான் மனசுலேயே ஜெபித்து கொள்வேன், எனக்கு வந்து ஜெபிக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்பீங்களோ அந்த மாதிரி கேளுங்க. நீங்கள் எதை கேட்டாலும் ஆண்டவர் செய்வார். எளிமையானவர்களின் ஜெபத்தை கேட்கிற தேவன் கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஸோ நீங்கள் அதில் எந்த வகையிலையும் நீங்கள் டவுட்டே வேண்டாம். நீங்கள் என்ன நிலைமையில இருந்தாலும், உங்களுடைய படிப்பு எதுவாக இருந்தாலும், நீங்கள் வேலை செய்தாலும் வேலை செய்யாவிட்டாலும், உங்ககிட்ட பணம் இருந்தாலும் பணம் இல்லாமல் போனாலும், அடுத்த வேளை உணவு இருந்தாலும் இல்லாமல் போனாலும், கர்த்தர் நம் அனைவரையும் காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். நான்லாம் வந்து ரொம்ப எளிமையானவ. எங்கள் வீட்டிலலாம் இந்த பொருள் இல்லை, அந்த பொருள் இல்லை, அடுத்த வேலைக்கு உணவு இல்லை, அடுத்த ஒரு போட்டுக்க ஒரு ட்ரெஸ் இல்லை, எனக்கு யாருமே இல்லை, இப்படியெல்லாம் நினைக்கிறவங்களா இருந்தாலும் கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராக இருக்கிறார். யாரும் இல்லை என்றாலும் என் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அநேகர் என்னிடத்துல சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு யாருமே இல்லை, நான் தனிமையா இருக்கேன், என்னுடைய தனிமை என்னை வந்து நிறைய கேள்விகளை என் மனதில் எழுப்பி கொண்டு இருக்கிறது. என்னுடைய வயதிலே நான் இப்படி இருக்கேன், என்னுடைய முதிர் வயதில் நான் எப்படி இருப்பேன், நான் தனிமையா இருக்கிறேனே, எனக்குன்னு யாரும் இல்லையே, நான் முதிர் வயதானா எனக்கு துணையா இரு யார் இருப்பாங்க, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் வரும். நீங்க அதுக்கெல்லாம் வந்து யோசிக்க வேண்டாம்.
ஆண்டவர் இருக்கிறார் நம்ம கூட. ஸோ எல்லா காலங்களிலும் அவரே நம் தேவனாய் இருக்கிறார். எளிமையானவர்களின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிற தேவனாய் இருக்கிறார். ஸோ எளியவர்களின் தேவனாக அவர் இருக்கிறார். ஸோ மீண்டும் படிக்கிறேன். அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் வசனம், கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஸோ நமக்கு இன்னைக்கு நம்ம ரெண்டு வசனங்களை பார்த்தோம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்தரித்தினால் மகிமைப்படுத்துவேன். அதே மாதிரி முப்பத்தி மூன்றாவது வசனம், கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். அதனால ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தெல்லாம் கேட்பாரான்னு உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். கர்த்தர் கண்டிப்பா கேட்பார். நம்மளை வந்து எளிமையாக்கி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். நம்ம அப்படித்தான், நாங்கள் சிறுகவும் நீங்க பெருகவும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஸோ அவர் வந்து பலத்து இருக்கணும், நம்ம வந்து எளியவர்களாக இருப்போம். நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசிர்வதிப்பாராக. நாம் சிறு ஜெபத்தை செய்துவிட்டு நாம் முடிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அப்பா நீங்க எங்களுக்கு கொடுத்த பைபிள் வேர்ஸ்க்காக நன்றி அப்பா. நாங்கள் பாடல்களினால் உம்மை துதிக்கவும் கர்த்தர் செய்த கிருபைக்காக நன்றி அப்பா. அப்படியாக நீர் பிரியப்படுகிற தேவன், நீங்க எளியவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு எது இருந்தாலும் எல்லாவற்றாலும் என் தேவன் எங்களுடைய ஜெபத்தை கேட்பார், எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பார். அந்த வேத வசனத்தின்படி கர்த்தாவை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து எங்களை பலப்படுத்துங்க அப்பா, ஆசீர்வதிங்க. நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஏசப்பா மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you so much.